அருள் தந்தை அவரை நான் எப்படி பார்க்குறேன்னா, புரட்சியாளர் நம்மளுடைய அம்பேத்கர் மாதிரி தான் பார்க்குறேன், நம்ம டோன்விஸ் புலவனார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கல்வியிலையும் சரி, ஆசிரியர் பணியை தொடர்ந்து செய்து ஆசிரியர் பணி செய்யும் பொழுதே இந்த மக்களுக்கான மாணவர்களுக்கான கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அடிக்கடி பிள்ளைகளிடத்திலும் பொது இடத்திலையும் பதிவு ப-, பறைசாற்றுகின்ற, அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுக்காக தொடர்ந்து பல தளங்களில் பயணித்து இந்த மக்களுக்காக உழைத்து கொண்டு இருக்கிற ஐயா புரட்சியாளர் இம்மானுவேல் சேகரனை போல நம்ம ஐயா யூஜின் அவர்களை நான் வந்து பார்க்கிறேன். அஹ், இன்னும் இங்கே அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருமே நம்மளுக்கு வந்து ஒரு புரட்சியாளர்கள் தான். எதற்காக புரட்சியாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இவங்க வந்து சமூக நீதியினுடைய புரட்சியாளர்கள். எதுக்குன்னா, இங்க சமூக நீதி இந்தியாவில மதத்தின் அடிப்படையில மறுக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இங்க பிறப்பின் அடிப்படையில இங்க, அஹ், மக்களுக்கான சமூக நீதி, சமூக நீதினா என்னன்னு தெரியுமா? ஐயா ஜார்ஜ் ராஜேந்திரன் அவர்கள் சொல்லல, சமூக நீதி போராளின்னு என்ன சொன்னாங்க. அப்பதான் நான் யோசிச்சேன், சமூக நீதினா என்ன? நமக்கு மறுக்கப்படுகிற சமூக நீதி என்றால் கல்வி, வேலை வாய்ப்பு, அதிகாரத்துல நமக்கான உரிமை, சட்டப்படி கிடைத்த உரிமை வந்து இன்னைக்கு முழுமையா நம்மளுக்கு கிடைக்கல. அதற்கு இவர்களை போன்றவர்கள் தான் நமக்காண்டி அரும்பாடுபட்டு மோதி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறதுனாலையும் அவங்க எதுக்காண்டி பேசுறாங்க, எதுக்காண்டி கூட்டம் கூட்டுறாங்கன்னு தெரியாமையே வந்து நம்ம கூட்டத்துல அமர்ந்திருக்கிறோம். இந்த கூட்டம் நம்மளுடைய உரிமைக்காக, நம்மளுடைய சமூக நீதியை நம்ம பெறுவதற்கான கூட்டங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு சமூக நீதி காவலர்களாலேயே நமக்கான சமூக நீதியை இறங்கி முழுசா கொடுக்க முடியல. காரணம் என்னன்னா, இங்க அப்படி சாதிய கட்டமைப்பும் மத கட்டமைப்பும் சமூக நீதியை அமுக்கி வைத்திருக்குது. அப்ப இவர்களை போன்றவர்கள் சமூக நீதியை பத்தி பேசும் பொழுதும் சமூக நீதி கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது இவர்களுக்கு நம்மளை விட அதிக அதிகமான எதிர்ப்புகள் இங்க கிளம்புது. ஏன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது, சும்மா இருந்தா நம்ம சும்மாவே இருப்போம். அப்ப நமக்கான விழிப்புணர்வு ரொம்ப அவசியமா இருக்குது. அதை தான் இவங்க ஏற்படுத்துறாங்க. இவங்க அந்த பணியை தொடர்ந்து அவங்களுக்கு எண்ணற்ற போராட்டங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்காங்க. என்ன காரணம், எதற்காக இவர்கள் மட்டும் செய்யணும்? மற்ற மதத்தை உடையவர்களும் இன்னைக்கு நம்ம தெருவுக்கு ஒரு கோவில் இருக்கு, அதுக்கு கொடைகள் நடத்துறோம். அந்த கொடைகள்ல சமூக நீதியை பத்தி பேசுறாங்களா, நமக்கான உரிமைகளை பற்றி பேசுறாங்களான்னா கிடையாது. அது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு என்ஜாய்மெண்ட், அவ்வளவுதான். ஆனா இங்க கிறிஸ்தவம் மட்டும் எதற்காக சமூக நீதியை பத்தி பேசணும்? சமூக நீதி தான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை அஸ்திவாரங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம திருவிவிலியத்தை நீங்க தொடர்ந்து படிங்க. கிறிஸ்து இயேசு ஒரு யூத சமூகத்தில் பிறந்தவர். பழைய ஏற்பாட்டின் முறைமைப்படி யூதர்களுக்கு மட்டுமே உரித்தான சொந்தமான இறைவன் ஒருத்தர் இருக்கார்.
இன்னைக்கு இங்க தமிழகத்திலையும் இந்தியாவிலையும் சாதிக்கும் ஒரு தெய்வங்கள் இருக்கு. ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்குது. அதே போன்று பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல யூதர்களுக்கு மட்டுமே இறைவன் யூதர்களை தத்தெடுத்து தன் பிள்ளைகளாக வளர்த்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட யூத மதத்தில ஒரு மாபெரும் புரட்சி செய்தவர் தான் நம்மளுடைய இயேசுநாதர். அவருடைய வழிவந்த, அஹ், நம்மளுடைய அவருடைய சீடராய் இல்லாமல் சீடரான பரிசுத்த பவுல் இருக்கார்ல, சென்ட் பால், அவருடைய, அஹ், நிருபங்கள் தான் நம்மளுடைய திருவிவிலியத்துல பழைய ஏற்பாடுல புதிய ஏற்பாடுல அதிகமா சேர்க்கப்பட்டிருக்கு. அப்ப எதற்காக வேண்டி கிறிஸ்து இயேசு என்ன பண்ணாரு, இந்த கிறிஸ்தவம் சமூக நீதியை பத்தி எதற்காக பேசிக்கொண்டே வருதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அன்றைய நாட்களில் யூதர்களா இருந்தாலும் ஆசாரிய ஊழியம் எவனும் செய்ய முடியாது. அரசனாய் இருக்கிறவன் கூட ஆண்டவனுக்கு பணியாற்ற வர முடியாது. பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி ஆபிரகாமினுடைய அறையிலிருந்து வந்தவர்கள் தான், ஆபிரகாமுடைய சந்ததியிலிருந்து வந்தவர்களாய் இருந்தாலும் தேவனுடைய வேலையை செய்ய ஒரு தனி மக்களை இறைவன் ஒதுக்கி வைத்திருந்தார், லேவியர்கள். அவர்களுக்குள்ள தனியா ஆசாரியர்கள்ங்கிறவங்கள சப்பரேட்டா வச்சிருந்தாரு. அவர்களுக்குள்ள பிரதான ஆசாரியன் ஒருத்தன் தான், அவனுடைய தலைமுறை மட்டும்தான் பிரதான ஆசாரியனுடைய ஊழியத்தை, கடவுளுடைய வேலையை செய்ய முடியும். இறைவனுடைய ஆலயம் பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல இப்படிப்பட்ட கட்டடம்லாம் இல்லை. ஆட்டு தோள்களால் ஆன பனிமுட்டுகளால் ஆன ஒரு தேவனுடைய ஆலயம். கடவுளை வந்து பேசுவார் அந்த மக்கள் கூட. அப்படி இருந்த தேவனுடைய ஆலயத்தை இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு, இங்க இட்ட இந்த, இந்த பகுதியிலிருந்து தூத்துக்குடிக்கு போகணும்னா அதை யாரும் சும்மா தூக்கிட்டு போயிட முடியாது. அதற்குன்னு நியமிக்கப்பட்ட ஆசாரியர்கள் மட்டும்தான் தூக்க முடியும். அப்படி மாற்றி யார், யாராவது தூக்குவார்களானால் அந்த இடத்திலேயே இறைவன் அழித்தவர்களை கொல்லுவார்னு வரலாறு சொல்லுது. தாவீது அவருடைய நாட்கள்ல தேவனுடைய ஆலயத்தை, அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை அங்கிருந்து இஸ்ரேலுக்குள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாரு, போனாரு. அதை தொடக்கூடாதவர்கள் தொட்டதுனால அந்த இடத்துலயே அவங்களை அடிச்சு கொன்னார். அப்ப இதெல்லாம் நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, தனிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு இன்னைக்கு மதங்கிறது சாதியின் அடிப்படையில இந்தியால குறிப்பா வலுவா கட்டமைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம என்னதான் இந்து மதத்துல ஊறி உப்பெடுத்திருந்தாலும் நீங்க ஒரு பிராமணர்களை போல தேவனுக்காண்டி அந்த ஆலயத்துக்குள்ள போய் மந்திரங்களும் ஸ்லோகங்களையும் நீங்க சொல்ல முடியாது. அப்ப அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு நீங்களும் நானும் பாதிரியாரா இருக்கலாம் ஐயா மாதிரி. ஏன்னா கிறிஸ்தவம் கொடுத்திருக்கிற சமூக நீதி அதுதான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எதற்காக கிறிஸ்தவத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் இப்படி வெள்ளை அங்கி போட்டு இருக்கிறவங்க மட்டும் சமூக நீதியை பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இதுதான். இங்கேயும் ஜாதிய கட்டமைப்பு இருக்குது. சமூக நீதியை பேசுகிறவர்களுக்கு எதிர்ப்பும் ஒடுக்கும் ஒடுக்குற நிலைமை வருது. அதுக்கு காரணம் உங்களுடைய விழிப்புணர்வு இல்லாம, இல்ல-, இல்லாதது.
அதற்காக தான் இந்த பொதுக்குழு கூட்டம்.
நீ செய்தாயா?
இந்த கிறிஸ்டியானிட்டி முழுக்க முழுக்க கிறிஸ்து இயேசு அவருடைய ரத்தத்தால யூதர்களுக்கு அரைகாசு ரத்தம், மற்றவங்களுக்கெல்லாம் கால்காசு ரத்தத்துல உங்களெல்லாம் மீட்கல. அங்க திரு விவிலியம் சொல்லுகிறது, அவருடைய உடம்பிலிருந்து கடைசி சொட்டு ரத்தம் வ- வரைக்கும் வழிஞ்சு வந்தது. அங்க அவர் இழக்கிற உயிரோடு இருக்கிறாரா இறந்துட்டாரான்னு.